டெவல்யூஷன். சார், வெர்டிகல் டெவல்யூஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் நிதி பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ், அதே போல் கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸ், அதே போல் வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி, இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில், அது ஒவ்வொரு ஃபெடரல் ஸ்டேட்டு இந்தியான்றது ஒவ்வொரு ஸ்டேட்டில் போகும்போது மத்திய அரசுக்கு வேறு சோர்சஸ் இருக்குது, அதிக வந்து நிதியை பெருக்கக்கூடிய அளவுக்கு வழிமுறைகள் இருக்குது.
கொஞ்சம் கீழே இருக்குப்பா.
ஆனால் மாநில அரசு பொறுத்தவரை குறைச்சல் தான். ஆனால் 41% வந்து வெர்டிக்கல்லையும் 59% வந்து வெர்டிக்கலில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கும். உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபானா 41 ரூபா வந்து ஸ்டேட்டு கொடுப்பாங்க, 59 ரூபா வந்து சென்ட்ரல் எடுத்துக்குவோம். ஆனால் 59 ரூபா சென்ட்ரல் எடுத்துக்குவோம். அந்த 41 ரூபாயை அப்படியே ஹாரிசான்டலாக பிரித்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் கொடுப்பாங்க. அதில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் 17.5% வரும். இப்போ நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4.7%. நேற்று போய் சொன்னோம், அந்த மாதிரிலாம் கூடாது, மாநிலங்களுக்கு வந்து ஒரு சமச்சீர் விகிதத்தில் ஒரு சமச்சீரான விகிதத்தில் வந்து நிதியை பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் என்ன சொன்னோம்னா, அந்த வெர்டிக்கல் டெவல்யூஷனை பொறுத்தவரை 50% நீங்கள் வந்து நிதி உயர்த்தி கொடுங்க அப்படின்ற கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏன்னா மாநிலத்தின் நலன் கருதி திமுகவுக்கு இது குறித்து பேசுவதற்கு முகாந்திரம் இல்லை. ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட 17 வருஷம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க இவங்க. வந்து அந்த காலகட்டத்திலேயே வெர்டிக்கல் டெவல்யூஷனும் சரி ஹாரிசான்டல் டெவல்யூஷனும் சரி 50% அப்போவே ஆக்கியிருக்கலாம். ஆனால் இப்போ நேற்று வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க 50% கொடுங்க. இது யார் ஏமாத்துற வேலை? இது ஊரை ஏமாத்துற வேலை இது. அதனால் எங்களை பொறுத்தவரை திமுக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி அது வெர்டிக்கல் ரெவல்யூஷனை பொறுத்தவரை 50% ஆக்கணும், ஹாரிசான்டலில் வந்து அதிகப்படுத்தணும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிக நிதி தரணும். அதே போன்று பேரிடர் காலத்தில் தற்காலிக நிதி கொடுக்குறீங்க, அது போதாது. நிரந்தரமாக அவங்கள வந்து மறுகுடியமைப்பு, சீரமைப்பு, அவங்களுக்கு மறுவாழ்வு எல்லா விஷயங்களையும் கவனம் செலுத்தணும். அப்புறம் வந்து மருத்துவத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள்லாம் நேற்று வந்து வச்சுருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில், கழக பொதுச்செயலாளர் சார்பில் அந்த ரெப்ரசன்டேஷன் மெமரண்டத்தை நிதி குழு தலைவரிடத்துல கொடுத்துருக்கோம்.
விஜயோட கூட்டணி எப்படி இருக்கு?
அது ஏற்கனவே பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, எங்கள் தலைமையிலான அந்த கூட்டணி, அந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் அப்படி எங்களோட வரும் அப்படின்றதெல்லாம் ரைட் டைம் வந்து at the time of election தான், not now. Okay, வேற ஒன்றும் இல்லைல்ல, போலாமா?
Okay sir, thank you.